Aadhi Sivan Aanmigam channel அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்களாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு வரும் சந்திர கிரகணம் செப்டம்பர் 7, 2025 இரவு நிகழ இருக்குங்க. அந்த சந்திர கிரகணத்தின் போது எந்தெந்த ராசிகள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டில் 4 கிரகணங்கள் நிகழ இருக்குங்க. ஏற்கனவே முதல்ல சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் நிகழ்ந்திருக்கு. இந்த நிலையில அடுத்த கிரகணங்கள் வரும் மாதங்களில் நிகழ இருக்குங்க. இந்தியாவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் 7, 2025 அன்று நிகழ இருக்குங்க. இது நாடு முழுவதும் தெரியும். பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8, 2025 அன்று அதிகாலை 1:26 மணிக்கு முடிவடையுதுங்க. சந்திர கிரகணங்கிறது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுங்க. அந்த நிகழ்வு தான் சந்திர கிரகணம். பூமி சந்திரன் ஆகிய இரண்டும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது அப்போது சந்திரன் ஒரு அரைக்கோளத்திலிருந்து பார்க்கப்படுங்க. கிரகணம் நிகழும் நேரத்துல சூரிய ஒளி பூமியில விழும், ஆனா சந்திரன் மீது விழாது. இதன் காரணமாக தான் சந்திர கிரகணம் ஏற்படுது. சந்திரன் அடிவானத்துல இருக்கும் இந்தியா முழுவதும் தெரியுங்க. இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது நிலவு ரத்த நிறத்துல காட்சி அளிக்கும்னு கூறப்படுதுங்க. இந்த முழு சந்திர கிரகணமானது முழு அடர்ச்சிவப்பு நிறத்துல தெரியும்னு சொல்லப்படுது. நடப்பு 2025ஆம் ஆண்டின் இறுதி சந்திர கிரகணம் வரும் செப்டம்பர் 7, 2025 அன்று நிகழவிருக்குதுங்க. எதிர்வரும் இந்த சந்திர கிரகணமானது கும்பராசியில நிகழ உள்ள நிலையில அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் ராகுவுடன் சந்திரன் இணைந்து அரிய கிரக சேர்க்கைக்கு வழிவகுக்குதுங்க. அதே நேரம் சிம்ம ராசியில சூரியன் மற்றும் கேதுவின் இணைவும் நிகழ இருக்குதுங்க. குறிப்பிட்ட இந்த இரண்டு கிரக சேர்க்கைகளும் சப்தம திருஷ்டிக்கு வழிவகுக்குதுங்க. ரிஷபம், மிதுனம் உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில கடுமையான சவால்கள் மற்றும் நிதி நெருக்கடியை கொண்டு வர இருக்குதுங்க. வரும் செப்டம்பர் 7 அன்று நிகழும் சந்திர கிரகணமானது ஒரு முழுமையான சந்திர கிரகணம் ஆகும். ஜோதிட நிபுணர்கள் கூற்றுப்படி மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாவே இது பார்க்கப்படுதுங்க. குறிப்பிட்ட இந்த அரிய நிகழ்வின் போது சிம்ம ராசியில் கேதுவுடன் சூரியன் இணைகிறார். அதே நேரம் கும்பராசியில ராகுவுடன் சந்திரன் இணைகிறார். இதன் தாக்கம் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம் ஆகிய 5 ராசினருக்கு கடுமையான சவால்களை கொண்டு வரும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அதுல ரிஷபராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னன்னா, எதிர்வரும் சந்திர கிரகணமானது ரிஷபராசினரின் நிதி நிலை மற்றும் ஆரோக்கிய நிலையில பெரும் தாக்கத்தை உண்டாக்குதுங்க. குறிப்பா நாள்பட்ட நோய் பிரச்சனைகள்ல கொண்டிருக்கும் நபர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்துல பின்னடைவு காண்பதோடு மருத்துவ செலவுகள் என தங்கள் நிதி நிலையிலையும் பெரும் பின்னடைவை பார்ப்பாங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரலாம். நிதிநிலை மற்றும் ஆரோக்கியத்தில் காணப்படும் மாற்றமானது உங்கள் மன ஆரோக்கியத்தையும் பாதிக்குங்க. இதனிடையே உங்கள் பழைய கடன்களும் உங்கள் வேதனைகளை அதிகரிக்கலாம். குறிப்பிட்ட இந்த காலத்துல தேவையற்ற செலவுகள்லாம் அதிகரிக்குங்க. வரவுக்கு அதிகமான செலவுகள்லாம் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க.
பணியிடத்திலும் பிரச்சனைகள் நிறைந்து காணப்படும். அதனால் எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் மிதுன ராசியினர் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னன்னா, மிதுன ராசியினர் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு வரும் ஒரு நிகழ்வாக இந்த சந்திர கிரகணம் பார்க்கப்படுதுங்க. குறிப்பாக குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் கல்வி விஷயத்துல காணப்படும் பின்னடைவு உங்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. நிதி நிலையிலும் பெரிய தாக்கத்தை உண்டாக்க வாய்ப்பு இருக்குங்க. மனைவி மற்றும் பெற்றோர்களோட வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வழக்குகள்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில நிம்மதியை குறைக்குங்க. தொழில் வாழ்க்கை குறித்து பேசும்போது பணியிடத்துல அலைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தலைக்கு மேல் பணிகள் சேருங்க. சக ஊழியர்கள் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் சதி திட்டங்களை தீட்டுவாங்க. அரசு தரப்புல இருந்த தொழில் அனுமதி தொடர்பான பிரச்சனைகளும் சான்றிதழ் பிரச்சனைகளும் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்னன்னா, சிம்ம ராசினருக்கு கூட்டாண்மையில பிரச்சனைகளை கொண்டு வரும் நிகழ்வா இது பார்க்கப்படுதுங்க. குறிப்பாக கூட்டாண்மையில தொழில் செய்யும் சிம்மராசினர் தங்கள் கூட்டாளரோட கணக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். தொழில் போட்டிகள் அதிகரிக்குங்க. வியாபாரத்தில் நெருக்கடி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. பணிகள் முழுவதையும் நீங்கள் ஒருவரே சமாளிக்க வேண்டியிருக்குங்க. பணியிடத்துல முழு பணியிலையும் பிரச்சனைகள் காணப்படலாம். குழுவில் காணப்படும் பிரச்சனைகள்லாம் பணிகளை குறித்த காலத்துக்குள் முடிக்க விடாம தடுக்குங்க. இதனிடையே குடும்ப வாழ்க்கையிலையும் உங்கள் வாழ்க்கை துணை சில வழக்குகளை உண்டாக்கலாம். அவரோட போதுமான நேரத்தை செலவிடாம போகுங்க. அவர் தன்னை புறக்கணிக்கிறது போல உணரலாம். நீங்க குறித்த இந்த பிரச்சனைகளை தவிர்க்க குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையே ஒரு ஆரோக்கியமான சமநிலையை உண்டாக்க முயற்சி செய்யுங்க. துலாம் ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் என்னன்னா, துலாம் ராசினரின் நிதி நிலையில பெரும் வீழ்ச்சியை கொண்டு வரும் ஒரு கிரகநிலை மாற்றமா இதை பார்க்கப்படுதுங்க. செலவுகள்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. சேமிப்புகள்லாம் குறையுங்க. பொருளாதார நிலையில கடுமையான பின்னடைவு காணப்படுங்க. வழக்கமான பணிகள்லாம் தாமதப்படுங்க. பணிகளை விரைவாக முடிக்க சிரமப்படுவீங்க. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பணிகளை செய்ய வேண்டியிருக்குங்க. இதன் விளைவாக பணிச்சுமை அதிகரிக்குங்க. தொழிலில் எதிர்பாராத நட்டங்கள்லாம் உண்டாகலாங்க. உங்களை மனம் அழுத்தத்தை அதிகரிக்கலாம். எதிர்காலம் குறித்த குழப்பங்கள் உங்கள் இரவு உறக்கத்தை பாதிக்குங்க. அடுத்து என்ன செய்யறதுன்னு புரியாத ஒரு குழப்ப நிலையை நீடிக்குங்க. உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க இது இக்கட்டான சூழ்நிலையை தைரியமாக சமாளிக்கலாங்க. எனவே மனதை தளர விடாம நம்பிக்கையோட இருங்க. மேலும் கும்பராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் என்னன்னா, எதிர்வரும் சந்திர கிரகணம் குடும்ப ராசியில நிகழும் நிலையில மற்ற ராசிகளை காட்டிலும் கூடுதல் கவனத்தோட இருக்க வேண்டிய ஒரு ராசி கும்பராசிக்காரங்க. வியாபாரத்துல நட்டம், எதிர்பாராத செலவுகள், விபத்து என அடுத்தடுத்து பிரச்சனைகள் உங்களை பின்தொடருங்க. தொழில் போட்டிகள் அதிகரிக்குங்க. குடும்ப உறவுகள் சிலரும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க. பணியிடத்துல பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. உயர் அதிகாரிகள் உங்கள் பணிச்சுமையை அதிகரிப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி இடையே கருத்து மோதல் உண்டாகலாங்க. மூன்றாம் நபரின் தலையீடு இந்த பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்கலாங்க. பண விஷயத்துல அனுபவம் இல்லாத தொழில் முதலீடு செய்து பெரும் நட்டத்தை எதிர்கொள்ளும் வாய்ப்பு கூட காணப்படுதுங்க. ரொம்பவுமே நீங்க எச்சரிக்கையா இருக்கணுங்க. சந்திர கிரகணத்தால் ஏற்படும் மாற்றங்களால இந்த 5 ராசிகளும் பெரிதும் பாதிக்கப்பட இருக்காங்க.
ரொம்பவும் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். அதில் மேஷ ராசிக்காரர்களுக்கு தவறுகள் நேராத வண்ணம் உங்களை நீங்கள் கண்காணித்து கொள்ளணுங்க. உங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி முறையாக கவனமாக கையாளணும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான உணர்வுகள்லாம் கட்டுப்படுத்தணுங்க. பொறுமை மற்றும் அமைதியை மேற்கொண்டா எல்லாம் சரியாயிருங்க. இன்று சமாளிக்கிறதுல சற்று சிரமம் காணப்படுங்க. சம்பிரதாய விழாக்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளில் கலந்து கொள்வதன் மூலம் ஆறுதல் மற்றும் நிவாரணம் கிடைக்குங்க. பிரார்த்தனை மேற்கொள்றது மூலமாக திருப்தி நிலவுங்க. நீங்கள் நம்பிக்கை உணர்வு மிகுந்து காணப்படுவீங்க. உங்களிடம் ஸ்திரத்தன்மை காணப்படுங்க. உங்களின் மாறுபட்ட மனநிலை காரணமாக நீங்கள் திறமையான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. உங்களுக்கு சாதகமான நாட்களும் இருக்குங்க. நீங்கள் நம்பிக்கை உணர்வோட வெற்றியை கொண்டாடி மகிழ்வீங்க. உங்கள் இனிமையான வார்த்தைகள் மூலம் பிறரை வெல்வீங்க. முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. நம்பிக்கை உணர்வு நிறைந்து காணப்படுவீங்க. இதனால் உங்கள் இலக்குகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. புதிய தொடர்புகள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. நட்பு வட்டாரம் விரிவடைய வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறுவதற்கான சாதகமாக இருக்குங்க. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலனையே தருங்க. மேலும் கடகராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பொருளாதார வசதி இருக்குங்க. செலவுகள்லாம் ஏற்பட்டாலும் கூட சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமாக நடந்துக்கிற மூலமாக தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் தவிர்க்கலாங்க. பணியின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. திருமண முயற்சிகள்லாம் அனுகூலமாக முடியுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் முதலீடுகள்லாம் இப்போது வேண்டாங்க. சக வியாபாரிகளின் பேச்சை கேட்டு புது முயற்சிகள்லாம் நீங்கள் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இருக்கிற வேலையிலிருந்து வேறு வேலைக்கு இப்போது முயற்சிக்க வேண்டாங்க. அலுவலகத்தில் சக பணியாளர்களோட அனுசரித்து போங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகளால் மனசில் சோர்வும் உடலில் அசதியும் உண்டாகுங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தர்றதா இருக்குங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு வீண் விரயங்கள்லாம் தவிர்க்க வேண்டிய வாரங்க. ராசிக்கு சனி செவ்வாய் சம்பந்தம் உள்ளதுங்க. ராசி அதிபதி புதன் விரயஸ்தானத்தில் விரய அதிபதி சூரியனோட இணைந்திருக்காருங்க. பணிச்சுமை அதிகரிக்குங்க. தாய் மாமாவிற்கும் தம்பிக்கும் ஏற்பட்ட மோதல்ல பழிச்சொல் உங்கள் பக்கம் திரும்புங்க. அறுவை சிகிச்சை செய்தவங்க குணமடைய இயல்பு நிலைக்கு திரும்புவாங்க. வரவுக்கு ஏற்ற செலவு இருக்குங்க. புதிய எதிர்பாலின நட்பு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு உண்டாகுங்க. பதவி உயர்வின் மூலம் பல நல்ல பயன்கள்லாம் அடைவீங்க. விரும்பிய கடன் தொகை கிடைக்குங்க. புதிய வீடு வாங்கலாம் அல்லது வீடு மாறலாம். வீடு வாகனம் தொடர்பான கடன் முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்குங்க. வீட்டில் சுபமங்கள நிகழ்வுகள்லாம் விமர்சையாக நடக்குங்க. மேலும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால மனக்குழப்பம்லாம் விலகுங்க. மழை போல வந்த துயரமெல்லாம் பனி போல விலகுங்க. தொழில் வியாபாரம் நெருக்கடி நிலை மாறுங்க. பூர்வீக சொத்தை பிரிக்கிறதுக்கு தாய் மற்றும் தந்தை சகோதரருக்கு சாதகமாக செயல்படுவாங்க. செல்வ செழிப்பு கூடுங்க. எதிர்கால வாழ்வாதாரத்துக்கு தேவையான சேமிப்பை உயர்த்த ஏற்ற நேரங்க இது. அரசின் ஒப்பந்தக்காரர்கள் குத்தகைதாரர்கள் அதிக வருமானம் பெறுவாங்க. வீடு மனையில் புதிய முதலீடு செய்யும் வாய்ப்பு இருக்குங்க. நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பாளர்களின் நட்பு கிடைக்குங்க.
கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வம் ஓடி வருங்க. நல்ல நண்பர்கள்லாம் அமைவாங்க. மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. தந்தையின் ஆரோக்கியம் மேம்படுங்க. பெண்களுக்கு மாங்கல்ய தோஷமும் கலஸ்திர தோஷமும் நிவர்த்தியாகி திருமண வாய்ப்பு தேடி வருங்க. நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகரிக்குங்க. மேலும் வைத்திய செலவு குறையுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கிய பலன்கள்லாம் அதிகரிக்குங்க. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது சேர்க்கை ஏற்படுதுங்க. அதனால் சந்திர கிரகணம் ஏற்படும் போது சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபயமும் நிலவுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தோன்றுங்க. உணர்ச்சி வசப்படாமல் சிந்திச்சு செயல்படுறது நல்லதுங்க. கிரக நிலைகள்லாம் சற்று சாதகமற்று இருக்கிறதால ஒரு கதவை அடைச்சாலும் மறு கதவை திறந்து விடுவாங்க தானே நவகிரகங்கள்லாம். எனவே நம்பிக்கை மிகவும் ரொம்ப முக்கியங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்கறது மூலமாக உங்களோட ஞானத்தன்மை அதிகரிக்குங்க. சுய ஜாதக ரீதியாக கடுமையான பித்ரு மாத்ரு தோஷங்கள்லாம் பாதிக்கப்பட்டவங்க உரிய பரிகார சாந்தி பூஜைகளை செஞ்சால் ஜாதக ரீதியான பாதிப்புகள்லாம் அகலுங்க. தடைப்பட்ட அனைத்து விதமான பாக்கிய பலன்களும் நடைபெறுங்க. திருமணம், குழந்தை பேறு, தொழில், உத்தியோக ரீதியான இடர்கள்லாம் அகலுங்க. பஞ்சகவ்யம் எனும் பசுஞ்சாணம், கோவியம், நெய், தயிர், பால் இவைகளை கலந்து அபிஷேகம் ஆராதனை செஞ்சு நந்தி சிவனை பூஜித்தா தடைப்பட்ட அனைத்து இன்பங்களும் தேடி வருங்க. மேலும் மகர ராசிக்காரர்கள் விழிப்போட செயல்பட வேண்டிய நேரங்க இது. அஷ்டமஸ்தானத்தில் கிரகண சேர்க்கை ஏற்படுறதால பிற பிரச்சனைக்காக வீண் பழிகளை சுமக்க வேண்டிய நேரங்கிறதாலையும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பெரிய முதலீடுகளை குடும்ப உறுப்பினர்கள் பேரில் செய்கிறத தவிர்த்துடுங்க. சேமிப்பு கரையுங்க. ஆரோக்கிய தொல்லை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உரிய மருத்துவ ஆலோசனைகளை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லதுங்க. கடின வார்த்தைகளை பயன்படுத்தி வாக்குவாதத்திலையும் பிரச்சனைகளையும் சந்திப்பீங்க. நிதானமாக பேசினா நன்மை உண்டாகுங்க. பணமுடைய மற்றும் தேவையற்ற அலைச்சல்கள்லாம் ஏற்படுங்க. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு அதிக செலவு காரணமாக சேமிப்புகள்ல இருந்து பணத்தில் கை வைக்க வேண்டிய நிலைமை ஏற்படுங்க. மறுமணத்திற்கு வரன் அமையுங்க. பிரதோஷ நாட்களில் கரும்பு சாறு அபிஷேகம் செய்து நந்தி பகவானை வழிபட்டா மனசுக்கு மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் அதிகமாகுங்க. மீனராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நேரங்க இது. ராசியில் உள்ள வக்ர சனிக்கு செவ்வாயின் சமசப்தம பார்வை இருக்கிறதால இதில் சில சாதகங்களும் பல பாதகங்களும் இருக்குங்க. தொழில் உத்தியோக ரீதியான அபரிமிதமான நல்ல பலன்கள்லாம் கிடைக்குங்க. வாழ்க்கை துணைக்கு நிரந்தர பணி கிடைக்குங்க. சம்பந்திகள் கருத்து வேறுபாட்டால் தம்பதிகள் பாதிக்கப்படலாங்க. சிலர் பழைய கடனை அடைக்க புதிய கடன் வாங்குவாங்க. சிலர் மனசுக்கு பிடிக்காத வேலையை நிராகரித்து புதிய பணிக்கு முயற்சி செய்யலாங்க. கடந்த காலத்தில் வாங்கிய நிலத்தை பத்திரப்பதிவு செய்வீங்க. சிலர் நீண்ட காலமாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்குவீங்க. சிலர் வீட்டை புதுப்பிக்கும் வேலையில் இறங்குவீங்க. சிலருக்கு புதிய வீடு கட்டும் ஆர்வம் உதயமாகுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோட மறைந்த தாய் தந்தையின் சொத்தை பிரிக்கிறதுல மனக்கசப்பு உருவாக வாய்ப்பு இருக்குங்க. பிரதோஷ நாட்களில் சுத்தமான நல்லெண்ணெயில் நந்திக்கும் சிவனுக்கும் எண்ணெய் காப்பு செய்து வழிபட சுய ஜாதக ரீதியான அனைத்து விதமான பாதிப்புகளும் அகலுங்க. மேலும் இந்த வீடியோவில் சந்திர கிரகணத்தை பற்றியும் அதனால் பாதிக்கப்பட போகும் ராசிகள் பற்றியும் மற்ற ராசிகள் பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.